Bigg Boss Anshitha இருக்காங்க இல்லையா, அவங்க மனமுருகி தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு பர்சனல் லைஃப் அப்படின்றது என்னதான் செலிபிரிட்டியா இருந்தாலும் நிறைய அடிகளை கடந்து வந்திருக்கும். அதுல செல்லம்மா சீரியல்ல நடிச்ச அன்ஷிதாவும் விதிவிலக்கு கிடையாது. ஆல்ரெடி அவங்க பிக் பாஸ்ல இருக்கும்போது அவங்களுக்கும் விஷாலுக்கும் இடையில ஒரு காசிப் இருந்துச்சு. அவங்க கூட பேரா நடிச்சிருந்த அர்ணவுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு காதல் இருந்ததாலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. அவங்களோட இண்டஸ்ட்ரியில அவங்களோட ஊர் மலையாளம் இல்லையா, அந்த நேட்டிவ்ல இருக்க ஒருத்தரோட தான் இவங்களுக்கு காதல் இருந்திருக்கு. அந்த காதல் கடைசியில பொசுக்குன்னு புட்டுக்கிட்டு போயிடுச்சு. ஆனா பிக் பாஸ்குள்ள ஏன்னு தெரியல, விஷால் ரொம்ப அட்டாச்சா இருந்தாரு. அவங்க லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, ஆல்ரெடி உள்ள இன்னொரு ஒரு பொண்ணு அவரை லவ் பண்ணி அந்த பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருக்க, இது உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பாத்தீங்கன்னா நான் அந்த பையனை அப்படி பார்க்கலன்னு சொல்லிட்டு தான் அன்ஷிதா சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க அருண் காதுல ஒரு வாட்டி பேசியிருப்பாங்க. பேசும்போது கரெக்டா விஷாலுடைய அந்த அவர் மாட்டியிருக்க மைக் இருக்கும் இல்லையா, அவர் குளிக்கிறதுக்காக உள்ள போயிருப்பாரு, ஸ்டாண்ட்ல போட்டு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கூட நம்ம கண்ணு முன்னாடி காட்டியிருப்பாங்க. இதெல்லாமே நம்ம பார்த்ததுதான். தென் இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல பிக் பாஸ் அப்படின்ற நிகழ்ச்சியை தாண்டி அவங்க பர்சனலா என்ன சொல்றாங்கன்னா, சின்ன வயசுல பாத்தீங்கன்னா இருபது வயசுலயே அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்துட்டாங்க. வேலைக்காக ஃபாரின் போயிட்டாங்க. பாட்டி வீட்டுல வளர்ந்தேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது நிறைய கஷ்டங்கள் இருந்துட்டே இருந்துச்சு. சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். உடம்புல திடீர்னுட்டு குழந்தைகளுக்கு வரக்கூடிய அந்த பிள்ளை அம்மை போட்டுருச்சு, பருக்களா இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது முகம் ஃபுல்லும் தழும்பா இருந்துச்சு. அதை சரி பண்ண கஷ்டப்பட்டோம். அப்படியே போக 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 அம்மாவும் உழைச்சு உழைச்சு ஓடா போயிட்டாங்க. அம்மாவை எப்படியாவது காப்பாத்தணும்னு தான் நான் நடிக்க போனேன். நிறைய நடிச்சாச்சு, நிறைய சம்பாதிச்சாச்சு, எல்லாமே சிறப்பா போயிட்டு இருக்கு. ஆனாலும் இன்னும் நாங்க ஏமாந்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் எங்களை தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இமோஷ்னலா வந்துட்டு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு அவங்களுடைய சாதகத்துக்காக என் மனசை காயப்படுத்துறாங்க. அந்த ஒரு விஷயம் என் மனதுல நீங்காத ஒரு வலியா இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அன்ஷிதா. ஆனா அவங்க சொல்ல வர விஷயம், யார் என்னை ஏமாத்தினாலும் யார் என்னை காயப்படுத்தினாலும் நான் நல்லா தான் இருக்கேன்ற மாதிரி. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.